என்று சொல்லி தாயிடத்தில் கேட்டு என் தாயோ உலக தந்தை சிவபெருமானத்தில் சென்று தக்க உபாயம் அறிந்து கொள்வேன் என்று சொல்லிவிட்டார். அதுபோல சிவபெருமானத்தில் கேட்ட பொழுது உன்னுடைய இரு பிறப்பாக பிறப்பாக மாற வேண்டும் என்றால் நாகமலை தாகமலை நாலு சத்து வீரமலை ஐவிட காலத்துக்கு சென்று பன்னிரண்டு வருடமோ பன்னிரண்டு மாதமோ அதாவது
கருட காம்போ மேதிலறிய சிவசாம்பா சிவனே வாசிவானோ கொண்ட தெய்வமே.
நல்ல மார்கடாவில் பள்ளி கொண்டாவா அரிமாயவதாரா பாதுகாக்க வேண்டும் ஐயானே. ஓ நமச்சிவாய நமகை, ஓ நமச்சிவாய.
குட்டி.
ஒரு அண்ணன்
பேச திருமோகமோ தாயே,
அம்மா பெருகரிய பொன்னாரம்மா தாயே
அரிய துணை இருக்கும் அத்தா,
அண்ணா
அஞ்சாத மன்னாரம்மா தாயே.
அம்மா அஞ்சாத கோதாதம்மா. நட்சத்திர கொடியேறி ரோஹிணி ரோஹிணி தேர்தல் நடக்கும். அப்பொழுது முன்பூசைத்த பெரிய கண்டி முன்பூசை தங்களுக்கும் பின்பூசைத்த பெரிய கண்டிக்கு நடக்கும். அந்த கம்பெனி நாயக்கர் எல்லைக்கு கட்டுப்பட்டு சங்கு பூசாரிடத்திலே பூசை பெற்று நீங்கள் அனைவரும் அந்த வீரப்பூர் மண்ணிலே அந்த வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டும் வரங்களை அள்ளி கொடுத்து கல்லம் என்று சொல்லி தாயிடத்தில் கேட்டு என் தாயோ உலக தந்தை சிவபெருமானத்தில் சென்று தக்க உபாயம் அறிந்து கொள்வேன் என்று சொல்லிவிட்டார். அதுபோல சிவபெருமானத்தில் கேட்ட பொழுது உன்னுடைய இரு பிறப்பாக பிறப்பாக மாற வேண்டும் என்றால் நாகமலை தாகமலை நாலு சத்து வீரமலை ஐவிட காலத்துக்கு சென்று பன்னிரண்டு வருடமோ பன்னிரண்டு மாதமோ அதாவது தவசை கம்பத்த முனி வேறு செப்பூசிகள் ஏழு எலுமிச்சக்கரைகள் செவ்வாய் மலைகளை பரப்பி பன்னிரண்டு வருடமோ பன்னிரண்டு மாதமோ பன்னிரண்டு தினமோ பாராதம் செய்து வந்தால் நிச்சயமாக இது பிறப்பாக பிறப்பாக மாறும் என்று சொல்லி என்னுடைய சிவபெருமான் தெரிவித்திருக்கிறார். ஆகையினால் நான் தவத்துக்கு செல்ல வேண்டும் பண்ணனா. ஓ நமச்சிவை நமகை தவஜெய நடந்தாலே பெரிய கண்டி தவஜெய நடந்தாலே
தந்தை நடந்தாலே பெரிய காண்டி தந்தை நடந்தாலே
தவஜெய நடந்தாலே தாயோ பெரிய கண்டி
தந்தை நடந்தாலே தாயா பெரிய காண்டி
தவஜெய நடந்தாலே தாயோ பெரிய கண்டி
தந்தை நடந்தாலே தாயா பெரிய காண்டி.
தவஜெய நடந்தாலே பெரிய கண்டி தவஜெய நடந்தாலே. ஓ நமச்சிவை நமகை, ஓ நமச்சிவை.
ம்.
அந்த அம்மா வர சொல்லுங்க. ஏங்க, அந்த அம்மா வர சொல்லுங்க.
Hello hello hello. ஓ நமச்சிவாய. இந்த வேளை வருக வேண்டுமே ஒரு கோபுர வாசல் இந்த வேளை காக்க வேண்டுமே.
வேலை வருக வேண்டும். ஹரே ராமா ராமா என் குறைகள் தீர்க்க வேண்டும்.
அல்ல முத்துவாணி வேட்டையாளாக ஒரு கோபுர வாசல் முன்னணிக்கு கருடம்பாமா.
முத்துமணி மேடையாழகா உன் கோபுரவாசல் முன்னணிக்கும்
அல்ல முத்துமாரி வேடையாளாக ஒரு கோபுர வாசல் முன்னணிக்கு கருடகம்பாமா.
முத்துமணி மேடையழகா உன் கோபுரவாசல் முன்னணிக்கும் கருடகம்பம்மா.
அல்ல கருடகம்பா மீதேறியே ஒரு கோபுர வாசல் கட்டினாரே ரெண்டவையாரே.
உங்க கருடகம்பம் மீதிலறிய சிவசாம்பா சிவனே பசிவானோ கொண்ட தெய்வமே.
அல்ல பார்கடாவில் பள்ளி கொண்டாவா அரிமாயவதாரா பாதுகாக்க வேண்டுமையானே. ஓ நமச்சிவாய நமகை, ஓ நமச்சிவாய நமகை.
வீரமலை என்று வீட்டிலே நான் கேட்டேன் பிரம்மா தீவா.
வீரமாலை என்று வீட்டினில் நான் கேட்டேன் பிரம்மாதேவா.
இப்போ வீரம் மாலை காக்கா வேந்தல் வீதிக்காரோ பூதானாரா.
ஆஹா, யாரோ ஒரு பெண்ணாகப்பட்ட இந்த வனத்தில் அண்ணா அண்ணா என்ற அழுது புலம்பு கொண்டு வருகிறார். யார் என்று பார்த்து வருகிறேன். என்னவோ பவனான என்னவோ பவனான வெப்பமே பெரிய காண்டி என்னை சேடை நோக்கி நான் நீ சரிதமும் செய்ய
தவம் செய்த ஆ
என்னை தவம் செய்ய ஈசரி தவம் செய்ய பெண்ணுடன் அழகோரலும் கட்டு பெருதவம் குழந்ததையோ நான் பெரிய கண்டியது செய்வேன்.
பெரிய காயது செய்வே.
கொண்டு வா கொண்டு வாடா மிருகம போய் கொண்டு வா கொண்டு வாடா.
கொண்டு வா கொண்டு வாடா மேருகம கொண்டு வா கொண்டு வாடா.
நல்ல அண்ணா அண்ணா என்று யார ஒருத்தி அவள்,
அண்ணா அண்ணா வென்று ஆற ஒருத்தி
நல்ல அண்ணா அண்ணா என்று யார ஒருத்தி அவள்,
அண்ணா அண்ணா வென்று ஆற ஒருத்தி
அந்த தனியாகவே தன புலம்பி வர கொண்டு வா கொண்டு வாடா மிருகம போய் கொண்டு வா கொண்டு வாடா. தேவர்களே, இந்த வனத்தில் யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் பத்தினி கரக வேண்டி அண்ணா அண்ணா என்று அழுத புலம்பு கொண்டு வருகிறார்.
ஆ
அளவர்கள் சத்தத்தை செவினால் கேட்டவுடனே என்னுடைய பெரும் தவமாய் குழந்தையோடு போல் தெரிகிறது.
ஆ
ஆகையினாலே அந்த மிருகத்தை மிருகத்தை நீங்க சென்று அந்த பெண்ணாக கூட வனத்தை விட்டு விரட்டி விட்டு வருகிற தாங்கள் சென்று.
ஆ தாயே முடியவில்லை தாயே.
ஏய், தாங்களால முடியவில்லையா? சரி, தாங்களால முடியவில்லை என்றால் இதோ மலவிற்கு முன்னே மூன்று நாளைக்கு முன்னே வந்து எனது அண்ணன் மகாமுனி இருக்கிறார் அல்லவா?
ஆ ஆ ஆ அப்படியா ம் ஆ ஆ வந்தார் முனிவர் மலை விட்டு வரார் முனிவர்.
மகாமுனி அழைக்கிற பொழுதா அண்ணா மகாமுனியை ஓடோடி வர வேண்டும் அண்ணா.
வந்தார் முனிவர் மலை விட்டு வரார் முனிவர். அளவோடு நாக்கு பெருத்தா மலவோடு மாக்கு, அளவோடு நாக்கு பெருத்தா மலவோடு மாக்கு. ஆ வந்தார் முனிவர் மலை விட்டு வரார் முனிவர். பொறுமை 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 பொறுமை. சாய் குட்டி
சாமி பிடிங்க
மலை விட்டு வரார் முனிவர்.
தாயமரேக்கா என்ன ஏற்ற காரணம்?
அண்ணா, தாங்கள் எதற்காக அழைத்தீர் என்றால் நாகமலை தோகமலை நாடுத்து வீரமலை ஐவரை கானகத்தில் நானும் அறந்தவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் பத்தனை கரகம் வேண்டி அண்ணா அண்ணா என்று அழுது பொழுது கொண்டு வந்தாள். ஆனால் அழுகுற சத்தத்தை செவினால காட்டுப்படவே என்னுடைய பெரும் தவமாக உனக்கு வந்து விட்டு தெரிகிறது. ஆகையினாலே அந்த பெண்ணாகப்பட்டவள் யார் என்று பார்த்து அண்ணவள் ரதத்தை உறிந்து விட்டு வாங்க தாங்க சென்றே.
அப்படி இல்லை.
ஆக
வந்தாமா மலிவா வந்த விஜய மாறாம மலிவா
வந்தார் முனிவர் மலை விட்டு வராம முனிவர்
வந்தாமா முனிவா, மலை வராமா முனிவா.
வந்தார் முனிவர் மலை விட்டு வராம முனிவர்.
தாயை வணக்கம்.
அண்ணா சரி,
அருகில் சென்று பார்த்தேன், என்னால் முடியவில்லை. தாயோட தவமே குறைந்தாலும் பரவாயில்லை தாயே, இறங்கி வாருங்கள்.
என்ன தாங்களால் முடியவில்லையா? அப்படி என்றால் நான் சொல்வதை போல நீங்க செய்ய வேண்டும். வெள்ளி ரதத்திற்கு விலங்க சோடித்து வா மாமோனிய,
வெள்ளி ரதத்துக்கு வேங்க சொடித்து வா மாமோனே,
அந்த தங்க ரதத்துக்கு சங்கிலித்தால் போட்டோம் மாமோனிய,
தங்க ரதத்துக்கு சங்கிலித்தால் போட்டோம் மாமோனே.
அந்த நான்கு ரதத்தையும் நன்மை சோடித்து வா மாமோனிய. ஏ கண்டுவர்களே, இந்த வனத்தில் உள்ள கல்லு போல் அனைத்தையும் முழுமையாக பெருகிச் செல்ல வேண்டும். இது அண்ணா மாமுனியை என்னுடைய என்னுடைய ரதத்தை பின்புறாக இழுத்து செல்ல வேண்டும். அண்ணா
தாய், எந்த ஊர், எந்த தேசம், எதற்காக வீரமலை ஐவனத்தில் வந்து அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பி கேட்கின்றாய் அம்மா? சொல்லுகிறேன் தாயே. நான் என்ன சொல்ல போறேன் அம்மா தாயே,
அம்மா. ஹலோ ஹலோ ஹலோ.
அம்மா தாயே,
ஆமா
என்ன சொல்ல போறேன் அம்மா தாயே,
ஆமா, என்ன சொல்ல போறேன் அம்மா தாயே,
எந்த வீதி படியும் கேளோ
அம்மா என்னால வீதி வேண்டாமோ தாயே,
ஆனடி கொண்டாடம்மா தாயே,
அம்மா நாடு கோலாடம்மா தாயே,
அழகு பண்ணி வள நடி தாயே,
அம்மா அழகு பண்ணி வளநாடு தாயே,
பொன்னி வாழ நாடம்மா தாயே,
அம்மா பொன்னி வளநாடம்மா தாயே,
புகழ் பெற்ற நன்னாடம்மா தாயே,
அம்மா புகழ் பெற்ற நன்னாடம்மா தாயே,
நெல்லி வாழ நடி தாயே,
அம்மா நெல்லி வாழநாடம்மா தாயே,
நீ சென்ற கொண்டாடம்மா தாயே,
அம்மா நேச கோலாடம்மா தாயே,
மாடு கட்டி போராடித்தான் தாயே,
அம்மா மண்ணு கட்டி கொண்டாடும்பா தாயே,
மாலாது எங்க வள நாடு
அம்மா மாநாடு எங்க முதல் நாடு,
யானை கட்டி போராடிக்கும் தாயே,
அம்மா நாங்க கட்டி கொண்டாடிக்கும் தாயே,
அழகு பண்ணி வள நடி தாயே,
அம்மா கொண்டு வல்ல நாடு தாயே
சின்னண்ணா என்று ஒரு அண்ணா
திருத்தனாயி வர அண்ணா
திருவள்ளிக்கும் வரி சங்கி தாயே
அம்மா ஒரு குமாரி பெண்ணே தாயே
பெரியண்ணா என்று ஒரு அண்ணா
பெரிய நான் என்ற ஒரு அண்ணன்
பேச திருமோகமோ தாயே
அம்மா பெருகரிய பொன்னாரம்மா தாயே
அரிய துணை இருக்கும் அத்தா
அண்ணா
அஞ்சாத மன்னாரம்மா தாயே
அம்மா அஞ்சாத கோடாதம்மா தாயே
காலம் வாரிச்சி பெற்ற தாயே
அம்மா காலம் அழுத்தி வந்த தாயே
கொடியான் வீர புகழ் தாயே
அம்மா கைத்தறியா வீரமாக தாயே
ஐவரும் சேர்ந்து வல்ல நாட்டில்
அம்மா ஐவரும் சேர்ந்து மல நாட்டில்
அன்றிருந்தோ கொஞ்ச சில காலம்
அம்மா ஆண்டு வந்தோம் கொஞ்ச சில காலா
கொல்லாத காலம் வந்து தாயே
வர நாடம்மா தாயே
புலம்பும்படி அண்ணேனுமா தாயே
அம்மா
ஆனந்த நாள வந்து தாயே
தாயே
அழுப்பொரு தேசமானோ தாயே. தாயே, நாங்கள் ஆநாடு கோநாடு அழுகு விட்டு வெள்ளநாடு பொண்ணு வளநாடு பகல் பெற்ற நன்னாட்டிலே தாமிர விரீனாட்சிக்கும் குன்னுயா கமண்டருக்கு நாங்கெல்லாம் பிறந்தோம் அம்மா.
அம்மா சரி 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 சரி
சீரும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தருவாயிலே கொங்கு இருபத்தி ரெண்டு கோநாடு முப்பத்தி ரெண்டு நாட்டார்களும் பட்டொரு கோட்டை மீதில் வடையெடுத்து வந்து விட்டார்கள் என்பதற்காக வீர வளைய நோக்கி வடவெட்ட சென்றவர்கள் பட்டு படுகளம் சேர்ந்து விட்டார்.
சரி சரி அம்மா சரி.
எங்கே தேடியும் காண முடியவில்லை தாயே.
சரி.
தாங்கள் தான் காட்டித் தர வேண்டும் அம்மா.
அம்மா தங்கமே, என்ன வார்த்தை தெரிவிக்கிறாய்? உன்னுடைய அண்ணர்கள் மேலாண்டு போருக்கு சென்று பட்டு படுத்து படங்களும் சேர்த்து விட்டார்கள். அண்ணவர் அடையாளம் காட்டி தர வேண்டும், அப்படித்தானே? அம்மா இந்த ரணகாலத்தில் தாயே
நகலத்தில் தாயே
அம்மா எப்படி நான் கல்வேனம்மா தாயே
கம்பேனம்மா தாயே,
அம்மா அடையாளம் சொன்னீரடா தாயே
அடையாளம் சொன்னமனா தாயே.
அம்மா ஆராய்ந்து பார்த்தவரே இப்போ. அம்மா நாகமலை தோகமலை நான் சுத்தி வேறுமலை ஐவன கானகம் முழுவதும் உன்னுடைய அண்ணர்கள் வெள்ளரி குஞ்சுகள் வெட்டத்த காரணத்தினால் ஒரே ரத்த ஆறாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறது.
தாயே உண்மைதான்.
உன் அண்ணனுடைய அடையாளங்களை சொன்னால் நிச்சயமாக கண்டுபிடித்து தருகிறேன் தங்கமே.
தாயே தாயே சொல்லுகிறேன் அம்மா.
அம்மா ஆ
அம்மா சின்னண்ணா என்று ஒரு அண்ணன்
அம்மா அண்ணா
திருவள்ளிக்குமாரி சங்கி தாயே
அம்மா திருவள்ளி குமாரசங்கா தாயே
மீசை மூறு கலகள் தாயே,
ஏகை கலகன் தாயே
உன்கோப கரளமா தாயே,
அம்மா உன்கோப காரணமா தாயே
செத்தாலும் எங்கள் தாயே,
வந்தானோ எங்கள தாயே
சீதவி கொண்டாதம்மா தாயே,
அம்மா நீ கோயாதம்மா தாயே
மாட்டாலும் எங்கள் தாயே,
தாயே
மண்டியிட்டு போல இருப்பாய் தாயே,
அம்மா மக்களை கல்லப்பா தாயே
மேற்க முகமாக தாயே,
அம்மா வேகமாக தாயே
விட்டிருப்பார் எங்கள் தாயே,
அம்மா விட்டிருப்பாரு தாயே
அண்ணரும் மண்டலத்தில் தாயே,
அம்மா மகனத்தில் தாயே.
அத்தாவும் ஆண்டிருப்பார் தாயே. தாயே, எனது அண்ணர் மாண்டாலும் மண்டியிட்டே போல் மேற்கு முகமாக மாண்டிருக்க வேண்டும்.
தங்கமே, சரி
அண்ணர் மாண்ட இடத்தில் அத்த வெள்ளையத்த அம்மன் பெருமாள் செய்ய பெருமாள் செய்ய கேட்ட வைத்தோடு பையவளை சாம்பவனும் ஆண்டிருப்பான் தாயே.
சரி, இதோ நீ சொல்லும் அடையாளத்தை வைத்து வைக்கும் பொழுது இதுதான் அவருடைய அண்ணர்கள்.
இது அண்ணமார்கள் தான் உயிர்வரை செய்ய வேண்டும் தாயே.
சரி அம்மா தங்கமே, என்ன வார்த்தை சொல்கிறாய்? உன்னுடைய அண்ணர்களை நான் உயிரிழப்பு தர வேண்டுமா?
உண்மைதான்
ஏனென்றால் பன்னிரண்டு வருடம் பாராதம் செய்து முடித்திருந்தால் உன்னுடைய அண்ணர்களை கண்ணில் கண்டவுடனே உயிரிழப்பு தந்திருப்பேன். எந்த வந்த மூனை முகத்தனத்தில் கலைத்த காரணத்தினால் என்னால் உயிரிழப்பு தர முடியாது.
தாயே.
அம்மா
என் அண்ணர்களை உயிர்வரை செய்ய என்றால் நான் உன் காலடியில் மாண்டு மடிந்து விடுவேன் அம்மா.
சரி, வேண்டாம் அம்மா. அப்படி உன் அண்ணர்கள் உயிரிழப்பு வேண்டாம் என்றால் உன் அண்ணருக்கு முன்பதாக மாளிகை தோரணம் கட்ட வேண்டும்.
உண்மைதான்.
அந்த பசுமாட்டு கோமதி கொண்டு வந்து இருவரும் ஓம வளர்த்தினால் அந்த தேவரும் அனைவரும் வருவார்கள். தேவரிடத்தில் சொன்னால் நிச்சயமாக முனை முகத்தனத்துக்கு உயிரிழப்பு தருவார்கள்.
ஆகட்டும் தாயே,
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும். அம்மா தங்கமே, இதோ உன்னுடைய கரகத்தில் உள்ள தீர்த்தத்தை தெளித்து அண்ணா அண்ணா என்று மூன்று முறை உச்சரித்தால் நிச்சயமாக அண்ணர்கள் வருவார்கள்.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் அம்மா.
அண்ணா,
எப்படி வந்தேம்மா? எப்படி வந்தேம்மா?
அம்மா கள்ளமுள்ள தங்க காலக எப்படி வந்தாயம்மா? அம்மா தங்கமே, அண்ணன் தனியாக இந்த காலகத்தில் எப்படி வந்தாய்?
அண்ணா, அண்ணா, ஒரு தேவியும் பெரிய வேலைக்கு அண்ணா வருவதற்கு மறுத்து விட்டார்கள்.
சரி,
நான் புலம்ப அருக்குவம் ஆளியாகப்பட்டது பற்றி எரிந்து விட்டது. அண்ணமார்கள் செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை காவேரிக்கு எங்கே சென்று முடித்துவிட்டு தன்னம் தனியாக வர முடியாத காரணத்தினால் கரகத்தை ஏந்திக் கொண்டு தெய்வ நம்பிக்கையோடு வீர வழியை நோக்கி அண்ணா அண்ணா என்று அழுது உணவு கொண்டு வந்தேன் அண்ணா. அப்படி வரும்பொழுது பெரிய கண்டியரை சந்தித்தேன். பெரிய கண்டியர்களால் தேவர் ஊரை வரவழைத்து உயிர் வரை செய்தேன் அண்ணா.
அப்படியானால் தேவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்?
இருக்கின்றார்கள் அண்ணா.
தேவர்களை உங்களுடைய பாதங்களுக்கு கோடாது பொன்னாண்டவா சென்றாண்டவா, இந்த பூமியில் உள்ளவர்களை வாழ்க வளமோடு அப்படி ஆகட்டும். அப்படி ஆகட்டும்.
எங்களை தெய்வலோகத்துக்கு அழைத்து செல்லுங்கள்.
தாங்களே தெய்வலோகத்தில் இடம் கிடையாது.
ஏன் இடங்களை
ஏனென்றால் அந்த மேநாட்டு காலிவர்களை வெட்டி கருவத்த காரணத்தினால் தாங்களும் தெய்வலோகத்துக்கு அழைத்து சென்றால் அங்கிருக்கிறவர்களை வெட்டி கருவத்து விடுவீர்கள். ஆகினால் உங்களுக்கு தெய்வலோகத்தில் இடம் கிடையாது.
அப்படியானால் எங்களோட தங்கியாவது அழைத்து செல்லுங்கள்.
தங்கையா? அவளோ சரியான கொடும்பாவி. உன்னுடைய தங்கை அழைத்து செல்வதா? நிச்சயமாக உன்னுடைய மனைவிமார்களை அரக்கமாக வந்து தீய முறையாக வைத்து விட்டு வந்தவள். ஆகையினால் அண்ணவருக்கும் இடம் கிடையாது.
அப்படியானால் தாங்களாவது செல்லலாம்ல.
நானும் ஏனென்றால் நான் பன்னிரண்டு வருடம் தவம் பாராதவம் செய்து முடித்திருந்தால் நான் தெய்வலாக சென்றிருப்பேன். பன்னிரண்டு வருட தவத்தை மூணே முக தினத்துக்கு கழித்த காரணத்தினால் எனக்கும் தெய்வலோகத்தில் இடம் கிடையாது.
அப்படியானால் நாங்க எங்குதான் இருப்பது, எப்படித்தான் வாழ்வது?
எப்படி இருக்க வேண்டும் என்றால் வீரமாக போர் புரிந்த காரணத்தினால் வீரப்போர் என்று பயணம் திட்டி மாசி மாதம் சிவராத்திரி என்று
சரி,
எட்டாம் நாள்.
சிவராத்திரி என்று எட்டாம் நாள் அஸ்வினி நட்சத்திர கொடியேறி ரோஹிணி ரோஹிணி நட்சத்திர தேர்தல் நடக்கும். அப்பொழுது முன்பூசைத்த பெரிய கண்டி முன்பூசை தங்களுக்கும் பின்பூசைத்த பெரிய கண்டிக்கு நடக்கும். அந்த கம்பினி நாயக்கர் எல்லைக்கு கட்டுப்பட்டு சங்கு பூசாரிடத்திலே பூசை பெற்று நீங்கள் அனைவரும் அந்த வீரப்பூர் மன்னரை அந்த வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டும் வரங்களை அள்ளி கொடுத்து கலியுக தெய்வமாக வழங்க வேண்டும் தாங்கள். அது மட்டுமல்ல, தாங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாகனம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எப்படி என்றால் தேர் நினைக்க பெரிய காண்டி தேவர் மணிகள் சொல்லவே, தேர் நினைக்க பெரிய காண்டி தேவர் மணிகள் சொல்லவே, தேர் வருக பெரிய காண்டி தேவர் மணிகள் சொல்லவே, போடு செய்த பொன்ன சங்கர் பொய்க்குதிரை ஏறவே, அந்த அத்தமில்லை மைந்தனாரும் ஆறு பேர்கள் வேறவே, தலையெழுத்த வீரமாக காலை வாகனம் வேறவே, அந்த பத்திரிகை நல்ல தங்க முத்தமில்ல கேறவே, அந்த பேரு பெரிய கண்டி தேவர் மணிகள் சொல்றாரு, தேவர் மணிகள் சொல்றாரு.
ஹலோ, இதுவரை சரி இருக்கட்டும். இதுவரை எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த உள்ளூர் பொதுமக்களுக்கும் வெளியூர் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் விடியும் வரை இடி மின்னலுமாக மைக்செட் அமைத்துக் கொடுத்த ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட் அவர்களுக்கும், அடுத்தபடியாக இந்த நாடகத்தை பிரார்த்தனையாக வைத்த அன்பு உள்ளங்கள் எந்த காரியத்தை நினைத்து வைத்தார்களோ அந்த காரியமாகப்பட்டது. இந்த மாரியம்மன் அருள் பெற்று பட்டி பெருகி பால்பானை பங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் வளர வேண்டும் வந்து கொண்டு எந்த நாடகமாக இருப்பினும் நமது சோனப்பேட்டை சேர்ந்த ஏ ஏ ஆர் ராஜ் அண்ணனிடமும் அருகாமையில் உள்ள அக்கரக்காரப்பேட்டை சேர்ந்த
பெட்டி வாசித்துக் கொண்டிருக்கும் அண்ணாதுரை அண்ணனிடம் கொடுத்தால் தலை சிறந்த நடிகர்களை கொண்டு நடத்தி தருவதை சொல்லிக்கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே முத்த மழை பொழிய வேணும்.
அந்த ஊரு செழிக்க வேணும், தங்கமே முத்த மழை பெய்ய வேணும். தங்கமே
பட்டி பெருக வேணும், பால் மழை பொங்க வேணும்.
அந்த பட்டி பெருக வேணும், பால் மழை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் மழை பொங்க வேணும்.
அந்த பட்டி பெருக வேணும், பால் மழை பொங்க வேணும்.
சரணம் சரணம் சரணம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு. இத்துடன் பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி அந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.